தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இந்த Vikravandi பகுதியைச் சேர்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு நான் சொல்ல விரும்புவது ஒன்றுதான். தமிழ்நாட்டின் வேறு எந்த பகுதியிலும் வசிக்கும் மக்களுக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலிலே பல வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து உங்கள் வாக்குகளை பெற்றுத்தான் இந்த தொகுதியிலே திமுக சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார். அதே போல்தான் பல தொகுதிகளிலும் வென்று அவர்கள் ஆட்சி அமைத்தார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா என்றால் இல்லை. வாக்குறுதிகளை நிறைவேற்றாத மாபெரும் குற்றம். அந்த குற்றத்திற்கு நீங்கள் அவர்களை தண்டிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த தீர்ப்பு நாள், தண்டனை நாள் தான் ஜூலை 10. எனவே அன்றைக்கு தீர்ப்பளியுங்கள். அவர்கள் மின் கட்டணத்தை குறைப்பேன் என்றார்கள், பால் விலையை குறைப்பேன் என்றார்கள், உழவர்களுக்கு நெல்லுக்கு டன்னுக்கு 2500 ரூபாய், கரும்புக்கு 4000 ரூபாய் கொடுப்பேன் என்றார்கள், கல்வி கடனை ரத்து செய்வேன் என்றார்கள், அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்றார்கள், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் அப்படித்தான் சொன்னார்கள், மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள், உழவர்களின் நிலத்தை மற்ற வேலைகளுக்கு திட்டங்களுக்கு நாங்கள் கையகப்படுத்த மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான ஏக்கரை நெய்வேலியிலும் பரந்தூரிலும் கையகப்படுத்த முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி உழவர்களுக்கு, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, போக்குவரத்து ஊழியர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத குற்றத்தை செய்த அவர்களை தண்டிப்பதற்கு உங்களுக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். ஜூலை 10ஆம் தேதி உதயசூரியன் சின்னத்தை ஒதுக்கி தள்ளி மைக் சின்னத்திலே என்னுடைய அன்பு மகள் அபிநயாவுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒரே ஒரு வாக்குறுதியை மட்டும் குறிப்பிட்டு என் உரையை முடிக்க விரும்புகின்றேன். அந்த தேர்தல் அறிக்கையிலே 430வது எண்ணிலே அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், நாங்கள் மதுக்கடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மூடுவோம் என்று. மூடினார்களா? மதுக்கடை விற்பனைக்கு இலக்கு நிர்ணயிக்கிறார்கள். கடந்த வாரம் வெளிவந்த ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, தமிழ்நாட்டிலே 38,50,000 கைம்பெண்கள் விதவைகள் இருக்கிறார்கள். அதிலே 38 விழுக்காடு மது குடித்ததால் கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர், 12 லட்சம் பேர் விதவைகள் ஆவதற்கு இவர்கள்தான் காரணம். அப்படி அந்த வாக்குறுதியை மீறி 12 லட்சம் விதவைகளுக்கு உருவாவதற்கு காரணமான இந்த திமுகவை நீங்கள் தண்டியுங்கள், தண்டியுங்கள். ஜூலை 10ஆம் தேதி உதயசூரியனுக்கு வாக்களிக்காமல் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று உங்களை கேட்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
அடுத்ததாக.